ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி. Emthamizh காட்சி ஊடகத்தை பார்வையிடுவதற்கு முன்னதாக இதுவரையில் நீங்கள் எம் தமிழ் காட்சி ஊடகத்தை Subscribe செய்திருக்கவில்லை எனில் தயவு செய்து இப்பொழுது Subscribe செய்து கொள்ளுங்கள். உங்கள் ஆதரவை எம் தமிழ் காட்சி ஊடகத்திற்கு நிறைவாக வழங்கிக் கொள்ளுங்கள். ஏற்கனவே Subscribe செய்திருக்கின்ற எமது உறவுகள் அனைவருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். Subscribe செய்வதோடு அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் அழுத்திக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி. ஜேர்மனி செய்திகள். ஜேர்மனி நாட்டில் இருந்து Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
எந்த உறவுகளே வணக்கம்.
ஜேர்மனி நாட்டில் பகுதி நேரமாக முழு நேரமாக பணியாற்றுகின்றவர்கள் தொடர்பான ஒரு முழுமையான புள்ளி விவரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. இந்த புள்ளி விவரம் தொடர்பான விடயங்களை இப்பொழுது வழங்குகின்றார் Velum Mayilum Ramakrishnan அவர்கள்.
ஜேர்மனியில் முழுநேர பணியில் ஈடுபட்டிருக்கின்ற ஆண்களுடைய எண்ணிக்கையானது பதினேழு தசம் ஏழு மில்லியனாக உள்ளதாகவும், இதே வேளையில் முழுநேர பணியில் ஈடுபட்டுள்ள பெண்களின் எண்ணிக்கையானது ஒன்பது தசம் ஐந்து மில்லியனாக உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் பகுதி நேரமாக வேலை செய்வோருடைய மொத்த தொகையானது பன்னிரண்டு தசம் இரண்டு மில்லியனாக உள்ளதாகவும், இதே வேளையில் ஜெர்மன் அரசாங்கமானது இன்றைய தினம் பக்டும் பக்கெட் என்று சொல்லப்படுகின்ற பொருளாதார வளர்ச்சி சம்பந்தப்பட்ட ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது ஜெர்மன் நாட்டில் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்துள்ள நிலையில் இவ்வாறு பயிற்றப்பட்டவர்கள் பலர் பகுதி நேரமாக வேலை செய்கின்ற காரணத்தினால் இந்த பகுதி நேரமாக வேலை செய்வர்களை முழு நேர பணியாளராக உருவாக்குவதற்காக இவர்களுக்கு விசேட நிதியம் ஒன்றை அளிக்க அளிப்பதற்காக அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பாக சுகாதார பணியில் ஈடுபட்டிருந்தவர்களில் பலர் இவ்வாறு பகுதி நேர தொழிலாளர்களாக உள்ளார்கள். இவர்களுக்கு தாம் முழு நேர பணியாளராக இவர்கள் இணைந்து கொண்டால் இவர்களுக்கு ஊக்குவிப்பு பணம் ஒன்று வழங்குவதற்கு அரசாங்கம் தீர்மானித்திருக்கின்றது. குறிப்பாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தைந்தாம் ஆண்டுக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி நான்காம் ஆண்டுக்கும் இடையிலே பிறந்த பலர் வெகு விரைவில் ஓய்வூதியத்தை பெறுவதற்கு பெறும் நிலையில் உள்ள காரணத்தினால் ஜெர்மனியில் பல மில்லியன் பயிற்றப்பட்ட தொழிலாளர்களுக்கு எதிர்வரும் காலத்தில் பற்றாக்குறை நிலவ இருக்கின்றது. இவ்வாறு பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்றைய தினம் ஜெர்மன் அரசாங்கம் மேலும் ஒரு திட்டத்தை அறிமுகப்படுத்த உள்ளதாக கூறியிருக்கின்றது. அதாவது வெளிநாட்டிலிருந்து ஜெர்மன் நாட்டுக்கு வருகின்ற பணியாளர்களுக்கு வரி சலுகை செய்வதன் மூலம் இந்த நாட்டில் அவர்களை கவர்ச்சிகரமான முறையில் அழைத்து வர முடியும் என்று அரசாங்கம் நம்புவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனி நாட்டில் வன்முறை சம்பவங்கள் அதிகரித்திருப்பதாக புள்ளி விவரம் ஒன்று வெளியாகியிருக்கிறது.
ஜெர்மனியில் அண்மை காலங்களாக கத்திக்குத்து தாக்குதல் சம்பவங்கள் அதிகரித்த வண்ணம் இருக்கின்றன. குறிப்பாக ஆப்கானிஸ்தான் நாட்டைச் சேர்ந்தவர்கள், சிரிய நாட்டைச் சேர்ந்தவர்கள் இவ்வாறு கத்திக்குத்து சம்பவங்களில் ஈடுபடுகின்ற தொகையானது அதிகரித்துள்ளதாக புள்ளி விவரம் ஒன்று தெரிவிக்கின்றது. இவ்வாறு இந்த கத்திக்குத்து சம்பவங்கள் கிழமைக்கு ஒன்று என்ற ரீதியில் அதிகரித்து செல்கின்ற வேளையில் இன்றைய தினம் பொன் உள்ள நகரத்தில் உள்ள பஸ் த த முக்கிய பிரதான பஸ் தரிப்பு நிலையத்தில் இவ்வாறு கத்திக்குத்து சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கின்றது. அதாவது மூன்று நபர்கள் தங்களிடையே வாக்குவாதம் ஒன்றில் ஈடுபட்டதாகவும் பின்னர் மூன்றாவது நபர் ஒருவர் இரண்டு நபர்கள் மீது கத்திக்குத்து சம்பவத்தை தாக்குதல் சம்பவத்தை மேற்கொண்டு விட்டு இந்த இடத்தை விட்டு தப்பியோடியதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் போலீசார் மேற்கொண்ட சுற்றி வளைப்பின் பொழுது இந்த கத்திக்குத்து தாக்குதல் சம்பவத்தில் ஈடுபட்டதாக சொல்லப்படுகின்ற சந்தேக நபரை போலீசார் கைது செய்துள்ளதாகவும் இதே வேளையில் இந்த மத்திய பஸ் தரிப்பு நிலையமானது இன்று இரவு பத்து அரை மட்டும் தற்காலிகமாக தடை செய்யப்பட்டிருந்ததாகவும் சில செய்திகள் தெரிவிக்கின்றன.
ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி வாடிக்கையாளர்களுக்கு வழங்கும் நற்செய்தி. தங்க நகை சேமிப்பு திட்டம் நகைச்சீட்டு முதலாவது குலுக்கல் ஜூலை பதிமூன்றாம் தேதி. ஒவ்வொரு மாதமும் இரண்டாவது வாரத்தில் அதிர்ஷ்ட குலுக்கல் தொடரும். தங்க நகை சேமிப்பு திட்டத்தில் இணைய உங்களை அன்போடு வரவேற்கின்றனர் ஜோரிஜ் துபாய் ஜுவல்லரி நிறுவனத்தினர். மாதம் தோறும் நூறு சுவிஸ் பிராங்க் செலுத்த வேண்டும். குலுக்கலில் அதிர்ஷ்டம் பெறுவோருக்கு ஆயிரத்தி இருநூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் கையளிக்கப்படும். அதிர்ஷ்டம் பெற்றவர்கள் தொடர்ந்து பணம் செலுத்த வேண்டியதில்லை. ஒன்பதாவது மாதத்தில் ஜாக்பாட் பரிசு இரட்டிப்பாகும். இரண்டாயிரத்து நானூறு சுவிஸ் பிராங்க் நகைகள் வழங்கப்படும். அதிர்ஷ்ட குழுக்களில் தெரிவாகாத அனைவருக்கும் நிறைவில் ஆயிரத்து முன்னூறு சுவிஸ் பிராங்க் பெறுமதியான தங்க நகைகள் வழங்கப்படும். இப்பொழுதே இணைந்து கொள்ளுங்கள். துபாய் ஜுவல்லரி, கசோ மேத்ர ஸ்ட்ராசா இருபத்தேழு, எண்ணாயிரத்து ஐந்து ஜோரிச். தொலைபேசி இலக்கம் சைபர் சைபர் நாற்பத்தொன்று நாற்பத்தொன்று அஞ்சூற்று எட்டு பதினாறு எழுபத்து நான்கு. ஜேர்மனி நாட்டில் அகதிகளுக்காக பணியாற்றும் நீதிமன்றம் ஒன்றில் கடமையாற்றும் ஒருவர் மீது ஒழுக்காற்று நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது.
ஏராக் என்று சொல்லப்படுகின்ற பிரதேசத்தினுடைய அகதிகளுக்கான நிர்வாக நீதிமன்றத்தில் கடமையாற்றுகின்ற நீதி நீதிபதி ஒருவர் சமூக வலைத்தளங்களில் இதில் இனவாதம் சம்பந்தப்பட்ட கருத்தொன்றை தெரிவித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவர் கடமையாற்றுகின்ற நீதிமன்றத்தில் அகதிகளுக்கு அக அகதிகளுக்கான அந்தஸ்து கிடை கிடைக்காதென்ற வகையில் இவர் சமூக வலைத்தளத்தில் பிரசுரம் ஒன்று மேற்கொண்டதாகவும் இதன் காரணத்தினால் இவருக்கு எதிராக சில நடைமுறைகள் மேற்கொள்ளப்பட்டதாக இந்த பிரதேசத்துக்கான நீதிமன்றத்துக்குள்ள தலைமையிடம் அறிவித்திருக்கின்றது. அதாவது ஒழுக்காற்று நடவடிக்கை ஒன்றை நீதிபதி தலைமை அமைப்பு இவருக்கு எதிராக எடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதாவது இவரை தற்பொழுது இந்த பணியிலிருந்து விடுவித்துள்ளதாகவும் இவரை வேறு ஒரு பணிக்கு அமர்த்தப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜேர்மனி ஒஸ்னபுரூக்கில் அமைந்திருக்கும் வெளிநாட்டவர் விடயங்களை கவனிக்கும் அலுவலகத்தில் மோசடியில் ஈடுபட்ட பணியாளர் பணியில் இருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளார்.
ஒஸ்னாபுருக் என்ற பிரதேசத்தில் உள்ள வெளிநாட்டவர் காரியாலயத்தில் கடமையாற்றிய அதிகாரி ஒருவர் முறைகேடான ரீதியில் பலருக்கு வதிவிட விசாக்கள் வழங்கினார் என்றும், இதே வேளையில் முறைகேடான ரீதியில் பலருக்கு இந்த நாட்டின் பிரஜா உரிமையை வழங்குவதற்கு இவர் துணை புரிந்தார் என்றும் குற்றச்சாட்டு எழுந்திருக்கின்றது. அதாவது இந்த அதிகாரியானவர் இவ்வகையான வதிவிட விசாவை பெற வந்தவர்கள் மற்றும் இந்த நாட்டின் பிரஜா உரிமையை பெற வந்தவர்களிடமிருந்து பணத்தை பெற்றுக்கொண்டதாகவும் மொத்தமாக நாற்பத்தி ஓராயிரத்தி அறுநூற்றி ஐம்பது யூரோக்களை இவர் சட்ட ரீதியான முறையில் இவ்வகையானவரிடமிருந்து பெற்றுக்கொண்டார் என்றும் ஏற்கனவே குற்றச்சாட்டு ஒன்று முன்வைக்கப்பட்டிருந்தது. இதே வேளையில் தற்பொழுது இவர் மேலதிகமாக ஏழாயிரத்தி தொண்ணூற்றி நான்கு யூரோக்களை இவ்வகையானவரிடமிருந்து பெற்றுக்கொண்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் தற்பொழுது இவர் தனது பணியிலிருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இவ்வாறு தான் இடைநிறுத்தம் செய்ததற்கு எதிராக இவர் பிரதேசத்தில் உள்ள தொழில் நீதிமன்றத்தில் வழக்கொன்றை தொடர்ந்துள்ள தொடர்ந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த வழக்கானது வருகின்ற இருபத்தேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நீதிமன்றத்தினால் விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
ஜெர்மனியில் உங்கள் நண்பன் கோபுரா ஞானம். நாகரிக நங்கிற்கும் ஆடவருக்கும் ஏற்ற நவீன ரக புடவைகளை ஜெர்மனியில் நாள்தோறும் அறிமுகம் செய்யும் கோபுரா ஞானம் ஸ்தாபனத்தில் தரமான ஆடை திணுசுகளை எப்பொழுதும் மலிவு விலைகளில் பெற்றுக் கொள்ளலாம் என்பதை மறந்து விடாதீர்கள். கோபுரா ஞானம் டோட்முண்ட்.
இனி உலகச் செய்திகள்.
இலங்கையின் வடபகுதியில் கடமையாற்றுகின்ற வைத்தியர்களுடைய ஊழல்கள் சம்பந்தமாக வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் அண்மை காலங்களாக சமூக வலைத்தளங்களில் இவ்வகையான ஊழல்களை வெளிக்கொண்டு வந்தார். இதே வேளையில் தற்பொழுது இவருக்கு எதிராக சாவகச்சேரி நீதிமன்றத்தில் ஐந்து வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இன்றைய தினம் இவ்வாறு குற்றச்சாட்டப்பட்ட வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் சாவகச்சேரி நகர நீத நீதவான் நீதிமன்றத்துக்கு வந்ததாகவும் இவர் மீது இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் இவர் சுமத்திய குற்றச்சாட்டுகள் சம்பந்தமாக சாவகச்சேரி போலீஸ் நிலையத்திலிருந்து போலீஸ் நிலையம் சென்று வாக்குமூலம் ஒன்று அளிக்க வேண்டும் என்றும் மற்றும் இந்த குற்றச்சாட்டுகளுக்கு குற்றச்சாட்டுகளுக்கு ஏதுவான தஸ்தாவேஜுகள் அன்றைய தடயங்களை முன்வைக்க வேண்டும் என்றும் நீதவான் நீதிமன்றம் கட்டளையிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதே வேளையில் நீதிமன்ற விசாரணைகள் சம்பந்தமாக இவர் சமூக வலைத்தளங்களில் பிரசுரம் செய்யக்கூடாது என்று நீதிமன்றம் காட்டமான செய்தி ஒன்றை வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாக்கு விடுத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளையில் இவர் இவ்வாறு நடைபெற்ற ஊழல் சம்பந்தமான உண்மையான விடயங்களை போலீசாருக்கு தெரிவிக்க வேண்டும் என்றும், அதேபோல தஸ்தாவேஜுகள் சமர்ப்பிக்க வேண்டும் என்றும், இதை தவறினால் போலீசார் இவருக்கு எதிராக நடவடிக்கைகளை எடுக்க வேண்டும் என்றும் நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் ஜோய் பைடன் அவர்கள் ஜனநாயக கட்சியின் சார்பில் போட்டியிட உள்ளதாக இதுவரை தெரிவிக்கப்பட்டு வந்தது. இதே வேளையில் தற்பொழுது America வின் ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்கள் இவ்வாறு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடக்கூடாது என்று பல முன்னாள் செனட்டர்கள் வேண்டுதலை விடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அண்மையில் வாஷிங்டனில் நடைபெற்ற நாட்டோவுடைய கூட்டத்தில் இவர் உக்ரைன் நாட்டு ஜனாதிபதி செலன்ஸ்கி அவர்களை அறிமுகம் செய்து வைக்கும் வைக்கும் பொழுது தவறுதலான முறையில் பூட்டின் என்ற பெயரை இவர் குறிப்பிட்டிருந்தார். இதன் காரணத்தினால் இவருக்கு ஞாபக மறதி உள்ளதாக என்ற கேள்வி ஒன்று முன்வைக்கப்பட்டு வருகின்றது. சிலர் சிலருடைய கருத்தின் பிரகாரம் இவருடைய இந்த ஞாபக சக்தி என்று ஞாபக மறதி என்று சொல்லப்படுகின்ற டெமென்ஸ் இந்த வருத்தத்துக்கு ஆக முறையில் இவருக்கு வைத்திய சிகிச்சை அளிக்கப்பட்டதாகவும் சந்தேகம் ஒன்று உல முன்வைக்கப்பட்டு வருகின்றது. America வின் ஜனாதிபதி ஜோய் பைடன் அவர்கள் தான் இக்கட்டத்திலிருந்தும் இந்த போட்டியிலிருந்து விலக மாட்டேன் என்றும், கடவுள் தடுத்தால் கூட தான் இந்த போட்டியில் போட்டியிடுவேன் என்றும் கூறி வருகின்றார். இவருடைய ஜனநாயக கட்சியுடைய பரப்புரைக்கு நிதியுதவிகளை வழங்குகின்ற பல அமைப்புகள் தாம் வழங்குகின்ற நிதியுதவியை இடைநிறுத்தம் செய்ய உள்ளதாக தெரிவித்திருக்கின்றன. குறிப்பாக தொள்ளாயிரம் மில்லியன் யூரோக்களை இடைநிறுத்தம் செய்து வைப்பதற்கு பல அமைப்புகள் முன்வைத்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மிக்க நன்றி Velum Mayilum Ramakrishnan அவர்களே. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
இங்க அதெல்லாம் இருக்கட்டுமாப்பா, வீட்டு டிடி பாக்ஸ் இருக்கோ என்ன இல்லையோ? இங்க எனக்கு விசாக்கு முதல் டிடி பாக்ஸ் இருக்கணும், இல்லைன்னா நான் வர மாட்டேன். ம் சரி, ஓகே பாய். நைட் எடுக்கிறேன் என்ன? சரியா. இங்க என்னடா அவர் வாங்கி விற்கிறாராம்.
என்ன இப்போ இவ்வளோ காலம் டிடி பாக்ஸ் இல்லாமல் இருந்திருக்குதா?
இல்லை, அவர் என்னன்னு சொன்னா ஃபுட் சிட்டி வச்சுக்கிறார் தானே, இப்போ கொஞ்சம் பிஸியா இருப்பார். அவர் வீட்டை டிவியும் பார்க்குறீல. அப்போ இப்போ நான் போறேன் தானே, இப்போ வாங்கி விற்பேன்.
மறந்துடாதீங்கோ, நீங்களும் வீட்டில் டிடி பாக்ஸ் வாங்கி வைங்கோ.
நீங்களும் வீட்டுல டிடி
Tamil தொலைக்காட்சிகளின் நிகழ்ச்சிகளை தங்கள் இல்லங்களுக்கு எடுத்து வருவதில் முன்னணி வகிப்பது டிடி பாக்ஸ். நீங்கள் விரும்பும் தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளை இலகுவாக பார்த்து மகிழ டிடி பாக்ஸ். விவரங்களுக்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் நாற்பத்தி ஒன்பது பதினாறு முப்பது பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எழுபத்து எட்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம்.
ஜேர்மனி டோட்முண்டில் ராஜமுத்திரை எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ் வர்த்தக பணியில் இருபத்தி ரெண்டு ஆண்டுகளை நிறைவு செய்துள்ளது. இப்பொழுது தங்கள் அன்பு வாடிக்கையாளர்களை மகிழ்விக்க மாபெரும் மலிவு விற்பனையை நடத்துகின்றனர். சனிக்கிழமை தோறும் ஒன்று எடுத்தால் ஒன்று இலவசம். கல்யாண பட்டுப்புடவைகள் யாவும் மலிவு விலைகளில் எல்லோருக்கும் ஏற்ற புடவை திணுசுகளை எப்பொழுதும் நீங்கள் தெரிவு செய்ய எஸ்கே சில்க்ஸ் பரடைஸ், ஆல்டர் ஸ்ட்ராசா முப்பத்தி மூன்று, டோட்முண்ட், ஜெர்மனி.